உடனே விண்ணப்பிங்க. உங்கள் ஊரில் உள்ள பொதுத்துறை வங்கிகளில் கிளார்க் வேலை. பத்தாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழு காலி பணியிடங்கள். வேலை பிரிவு மத்திய அரசு வேலை. துறை Institute of Banking Personnel Selection. காலியிடங்கள் பத்தாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழு. பணிகள் கஸ்டமர் சர்வீஸ் அசோசியேட்ஸ். கடைசி தேதி இருபத்தி எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பணியிடம் தமிழ்நாடு மற்றும் இந்தியா முழுவதும். அதிகாரப்பூர்வ இணையதளம் W W W dot I B P S dot in. Baroda வங்கி, பேங்க் ஆஃப் இந்தியா, மகாராஷ்டிரா வங்கி, கனரா வங்கி, சென்ட்ரல் வங்கி, இந்தியன் வங்கி, இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி, பஞ்சாப் நேஷனல் வங்கி, பஞ்சாப் அண்ட் சிந்த் வங்கி, யூசிஓ வங்கி, யூனியன் வங்கி போன்ற பல்வேறு பொதுத்துறை வங்கிகளில் இந்த பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. காலி பணியிடங்கள் விவரம். வங்கி பணியாளர் தேர்வாணையம் ibps வேலைவாய்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பின்வரும் பணியிடங்களுக்கு விண்ணப்பங்களை வரவேற்கப்படுகின்றன. கல்வி தகுதி a degree in any discipline. வயது வரம்பு இருபது வயது பூர்த்தி அடைந்தவராகவும் இருபத்தி எட்டு வயதுக்கு மேற்படாதவராகவும் இருத்தல் வேண்டும். வயது தளர்வு S C S T five years, O B C three years, P W B D ten years, P W B D S C S T fifteen years, P W B D O B C thirteen years. சம்பள விவரங்கள். வங்கி பணியாளர் தேர்வாணையம் ibps clerk வேலைவாய்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பணிக்கு தேர்வாகும் விண்ணப்பதாரர்களுக்கு ஆரம்ப அடிப்படை ஊதியமாக மாதத்திற்கு இருபத்தி நான்காயிரத்தி ஐம்பது முதல் அறுபத்தி நான்காயிரத்தி நானூற்றி எண்பது வரை வழங்கப்படும். எஸ்டி, எஸ்சி, முன்னாள் பிடபிள்யூடி விண்ணப்பதாரர்களுக்கு ரூபாய் நூற்றி எழுபத்தி ஐந்து, மற்ற விண்ணப்பதாரர்களுக்கு ரூபாய் எட்நூற்றி ஐம்பது. கட்டண முறை ஆன்லைன். தேர்வு செய்யும் முறை பிரிலிமினரி எக்ஸாமினேஷன், மெயின் எக்ஸாமினேஷன். தேர்வு மையங்கள் preliminary examination centre Chennai, Coimbatore, Dharmapuri, Dindigul, Erode, Madurai, Nagercoil, Kanyakumari, Namakkal, Salem, Thanjavur, Tiruchirappalli, Tirunelveli, Thoothukudi, Tiruppur, Vellore, Virudhunagar. Mains examination centre Chennai, Kovai, Madurai, Namakkal, Salem, Tiruchirappalli, Tirunelveli, Vellore, Virudhunagar. முக்கிய தேதிகள். விண்ணப்பிக்க ஆரம்ப தேதி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. விண்ணப்பிக்க கடைசி தேதி இருபத்தி எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. எப்படி விண்ணப்பிப்பது? வங்கி பணியாளர் தேர்வாணையம் ibps கிளர்க் வேலைவாய்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பணிக்கு தகுதியும் விருப்பமும் உள்ள விண்ணப்பதாரர்கள் அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள தேவையான அனைத்து ஆவணங்களுடன் ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதிக்குள் W W W dot I B P S dot in இணையதளத்தில் சென்று click here for new registration பட்டனை கிளிக் செய்து ரெஜிஸ்டர் செய்து பிறகு ஆன்லைன் மூலம் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டும்.